ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையில் பெருமளவு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய பதிவாக தாங்க உங்களுக்கு வருது. ஏன்னா நல்லவர்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடியதாக இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, நல்லது செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பதிவானது நன்மையை தரக்கூடியதாக இருக்குங்க. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் வாழ்வில் இவங்க வந்து இவங்கள மாதிரி ஒரு கரெக்டான சஜஷன் எடுக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாதுங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் தராசு தட்டை போல சரிசமமாக நிற்கக்கூடியவர்கள். ஒரு காசு இருந்தால் ஒரு பேச்சு, காசு இல்லைன்னா ஒரு பேச்சு, அப்படி கிடையாது. ஏற்றத்தாழ்வு எந்த இடத்துலையும் பார்க்க மாட்டாங்க. நியாயமும் தர்மமும் இவங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒன்றாக தான் இருக்குது. அதனால தான் இது நாள் வரையிலுமே இவங்க கடைபிடித்த விஷயங்கள் இவங்களுக்கு பலன் அளிக்கலைனாலும் அதில் இருந்து இவங்க மாற்றத்தை ஏற்படுத்திக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்திலும் நியாயமாக இருக்கணும், தர்மத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தனக்குள்ளேயே வச்சுக்கக்கூடிய திறமை வாய்ந்தவங்களும் இவங்க தான். மற்றவங்கள மாதிரி வெளியே சொல்கிறது, புலம்புறது அது மாதிரிலாம் இருக்காதுங்க. எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு அதை சரி பண்ணுறது எப்படின்னா அந்த அதுலேயே ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் துலாம். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, இவங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், இதுக்கு மேலேனா என் வாழ்க்கை மாறுமான்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை மாற்றம் பல மடங்கு இருக்குதுங்க. ஏன்னா கடவுள் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை எப்படி மாற்றத்திற்கான அறிகுறிகளை தெரிய போகுதுன்னு நான் இந்த விளக்கமாக சொல்கிறேன் பாருங்க. இதில் என்னோட பதிவில் இந்த விளக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் முற்றிலுமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு புத்துணர்வும் புத்துணர்ச்சியும் கொடுத்து அடுத்த கட்ட நகர்வு வெற்றிக்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் இப்போ வந்து கடந்து வந்த காலங்களை விடுங்க, கடந்து வந்தாச்சு, கடந்துட்டீங்க. கஷ்டமோ சந்தோஷமோ அது உங்களுக்கு மட்டும்தான் தெரிந்த விஷயம். அதையும் நீங்கள் நல்லபடியாக கடந்திருப்பீங்க. கஷ்டமாகவே இருந்தாலும் அதை வந்து கஷ்டப்படுத்தி கடக்கலை, அதையும் எப்படி சரி பண்ணலாம், எப்படி இருக்கலாங்கிற அந்த முறையோடு வாழ்ந்தவர்களாக இருப்பீங்க நீங்கள். அதே போல் சந்தோஷமாக இருந்தாலும் அதில் ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாகவும் நிதர்சனமாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பீங்க. துலாம் ராசிக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை பல மடங்கு நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உடல் உபாதைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய டாக்டர்ஸை பார்த்துட்டேங்க, நிறைய மருந்துகள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு உடலில் வந்து ஏதோ பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, பயமாக இருக்குது, பெரிய பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கால நேரம் மாறினதுனால இப்போ கிரகநிலைப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு சனி பகவான் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாருங்க.
அதுதான் சனி பகவான் சப்போர்ட் பண்ணிட்டாலே உங்களுக்கு உடம்புல இருந்த பிரச்சனைலாம் நீங்கிடுங்க. ஏன்னா அந்த சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாத பொழுது உடம்புக்கு தேவையில்லாத சங்கடங்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்க மாதிரி இருந்திருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உடல்நிலை பாதிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது தன்னால் மருத்துவ செலவெல்லாம் குறையும், பயம் குறையும். அதே போல் உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து உடம்பு வந்து தெளிவாக இருக்கும். நமக்கு வந்து எதுவும் இல்லைங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடும். அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உடல் பிரச்சனைலாம் இல்லைங்க, தொழிலில் தாங்க பிரச்சனை அப்படின்னு பாதி பேர் வந்து துலாம் ராசியில் கொஞ்சம் சொல்லுவீங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் உங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்குது. மனதிற்கு ஏற்ற தொழில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வேலை இல்லாமல் போயிருக்கும். அப்படியே வேலை இருந்தாலும் அது உங்களுக்கு பிடிச்ச வேலையாக இருக்காது. ஏன்டா இந்த வேலையை செய்கிறோம், வேறு வழி இல்லை அப்படிங்கிற எண்ணத்தோடு வேறு வழியின்றி குடும்பத்திற்காகவும் தனக்காகவும் வேலையை அந்த வேலையை கண்டினியூ பண்ணுறவங்களா இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க. தொழில் ஒன்று உங்களுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கும். தொழிலே இல்லைங்க, எதா எந்த வேலை கிடைச்சாலும் நான் போக ரெடியாக இருக்கிறேன்றவங்களுக்கு வேலை உங்களுக்குரிய வேலை கிடைப்பதற்கான காலகட்டம் இது. ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு செலவுகள் மட்டும் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானத்துக்கு மேலே கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கடைப்பிடிச்சிங்கன்னா ஒரு சில விஷயங்களில் அமைதியாக இருந்தாலே பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தங்க. ஏன்னா செலவு விஷயத்தில் கையை மீறி போகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். அது நம்ம கையில் தான் இருக்குது. மனசை கட்டுப்பாடு பண்ணுங்க. மன கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவான் வந்து வக்கர சனியாக இருக்கிறதுனால இன்னும் மேலும் மேலும் கொஞ்சம் காலதாமதம் ஆகும் உங்களுக்கு. சில விஷயங்கள் காலதாமதமாகும், சில நேரங்களில் பொருள் விரயமாகும், சில நேரங்களில் நமக்கு வந்து வேலையே இல்லையோ அப்படிங்கிற பயம்லாம் வரும். ஆனால் உங்களுக்கு வேலை உறுதியாக இருக்குதுங்க. சரியான அமைப்புக்கெல்லாம் வந்துடும். பொருளாதார ரீதியாக சில ப பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் சந்திக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஆனால் என்னதான் உங்களுக்கு சனி பகவான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறாருங்க. குரு பார்வை நல்ல பார்வையாக இருக்கிறதுனால நிதி நிலைமை பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு வந்து எக்கனாமிக்காக தாங்க ப்ராப்ளத்தில் இருக்கிறேன், பணம் வரவு கொடுத்துட்டேன், எனக்கு வரலைங்க, ரொட்டேஷன் பண்ண கூட பைசா இல்லாமல் இருக்கிறேன், பொருளாதாரத்தில் நான் கொஞ்சம் பின்னடைவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன், அதே போல் லாபம் இல்லாமல் நட்டத்துக்கு பொருளாதாரத்தை நான் வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாறுதலை குரு பகவான் கொடுக்குறார். அதனால் இப்போ வந்து நிதி சுமையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறதுனால பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள்லேருந்து வெளியே வருவீங்க. தொழில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். தொழிலில் இல்லை நான் வந்து வேலையில் இருக்கிறேன் அப்படின்னக்கூடியவர்களுக்கு உங்களுக்கான வேலை முறையாக கிடைக்கும். வேலை சுமை அதிகமாக இருந்தவங்களுக்கு இப்போ வேலை சுமை குறையுங்க.
ஏன்னா ஒரு ஆள் வரலனாலும் அந்த வேலையை உங்ககிட்ட கொடுத்து வேலை வாங்கக்கூடிய இடத்துல தான் இருந்திருப்பீங்க இது நாள் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய வேலையை நீங்கள் செய்யக்கூடிய அம்சத்துக்கு வந்துடுவீங்க. மற்றவர்களுடன் வேலையை நீங்கள் பகிர்ந்து கொள்ளாத அளவிற்கு உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அதே போல் கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. கடன் வந்து அதிகமாகிடுச்சு, எப்படி குறைக்கிறதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு இப்போ பொருளாதார ரீதியாக நான் சிக்கல்லையே இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இயல்பாக இறைவன் அருளால் நீங்களே எந்த முயற்சியும் பண்ணலைன்னா கூட அது தன்னால் குறையக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கடன் சுமை குறையும். கேட்குற இடத்துலலாம் பணமே கிடைக்கலங்க அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு அதுவும் ஒரு நன்மைக்குன்னே நினைக்கலாங்க. பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் அது சும்மா ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது, வட்டிக்கு தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் இல்லைன்னு உங்களை அலக்கழிக்கிறாங்க இல்லைங்களா, அதுதாங்க இப்போ உங்களுக்கு நன்மைன்னே நினைங்க. ஏன்னா இப்போ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் கடன். இப்போ கொஞ்சம் குறைச்சி வாங்க ஆரம்பிக்கிறது இல்லை வாங்காமல் தடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் இருந்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கடன் சுமை சுத்தமாகவே குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் அதே போல் உங்களுக்கு நல்ல மாற்றத்தில் இருக்கிறதுனால உரிய அங்கீகாரம் கிடைக்கும். செய்கிற வேலையெல்லாம் சிறப்பாக செய்வீங்க. அதே போல் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. ஏன்னா சூரியன் சரியாக இல்லைன்னா நமக்கு வந்து மூதாதையர்களோட அருளும் கிடைக்காது, குலதெய்வத்தின் அருளும் கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்திலிருந்து நல்ல பார்வையாக பார்க்கும் பொழுது நிதர்சனமாக உங்கள் குலதெய்வம் உங்கள் பக்கத்திலே இருக்கும் பொழுது பலம் ஏற்படுங்க. முதல்ல பலம் வந்துட்டாலே நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற தீர்க்கம் கிடைக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருப்பதற்கான சூழ்நிலையை உங்கள் குலதெய்வம் ஏற்படுத்தி கொடுக்குது. அதற்கு பிறகு மற்ற தெய்வங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சது. அப்போ இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அது ஏதோ ஒரு ரூபத்தில் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சவர்கள், திருமண பாக்கியம் இல்லாமல் தவிச்சவங்க, வீடு கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. எனக்குன்னு ஒரு வீடு கட்டலான்னு பார்க்குறேங்க, ஆனால் இது நாள் வரைக்கும் வருஷம் போய்கிட்டே இருக்குது, கட்டவே முடியல அப்படின்னு நினைத்தவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய வேலை, அதே போல் உரிய திருமணம், அதே போல் குழந்தை பாக்கியம், வீடு கட்டுறது எல்லாமே உங்கள் அம்சத்தில் கிடைக்கக்கூடியதாக துலாம் ராசிக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத மாதிரி இருக்குதுங்க. அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சகோதர வழிகளில் ஏதோ சின்ன சின்ன மனக்கசப்போ பிரச்சனைகளோ வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. சகோதர வழிகள் மூலம் உங்களுக்கு சிறிய பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் சொல்ல போனாக்கா சொத்து பிரச்சனைலாம் அதிகப்படியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சொத்தெல்லாம் எதுவும் இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு வேறு ஏதோ மன ரீதியாகவோ வேறு ஏதோ சங்கடங்கள் வருவதற்கான காலகட்டமாக இருக்குதுங்க. கொஞ்சம் நிதானம் பண்ணுங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசியில் பிளட் டெஸ்ட்லாம் கரெக்டாக எடுத்து பாருங்க. ரத்தம்லாம் சரியாக இருக்கா, நமக்கு சரியான அளவில் இருக்கா, நம்ம ஒழுங்காக இருக்கிறோமா அப்படிங்கிறது. ஏன்னா உடல்நிலை சரியாக இருக்குதான்னு பெண்கள் பார்த்தே ஆகணுங்க.
அப்போ தான் நம்ம அடுத்த கட்ட நகர்வை நகர முடியுன்ற எண்ணத்தோடு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுங்க, சரியாக போயிடும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இருக்கிற ரத்தமே கூட குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் பேசும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு பேசுங்க. என்ன பேச வரீங்களோ அதை கரெக்டாக பேசுங்க. மற்றவங்களுக்காக அதை பேசாதீங்க, உங்களுக்காகவும் பேசாதீங்க. என்ன பேசணும் அப்படிங்கிறதுல தெளிவோடு பேசும் பொழுது விளக்கமாக உங்களுக்கு புரிதல் ஏற்படும். அதே போல் அந்த இடத்தில் கோபத்தை குறைப்பது நல்லதுங்க. கோபமாக எதுவும் சொல்லிடாதீங்க, நிதானமாக பேசி காய் நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க, வேற வழி கிடையாது. அதே போல் குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவனாக இருந்த மனைவியும் மனைவியாக இருந்த கணவனுக்கோ கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏற்கனவே கருத்து வேறுபாட்டில் தாங்க நாங்கள் இருந்துட்டு இருக்கோன்றவங்க இப்போ பேசுங்க, ஆனால் கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்கள். இருவரும் ஒழுங்காக ஒரு முறையாக பேசும் பொழுது பெரிய பிரச்சனை வராதுங்க. ஈகோலாம் வேணாங்க. கணவன் மனைவியிட ஈகோவே இருக்க வேணான்னு தான் நான் சொல்லுவேன். எதுவாக இருந்தால் என்னங்க, அவங்க நம்மளை தாண்டி போக போகிறதில்ல, நம்ம அவங்கள தாண்டி போக போகிறதில்லன்ற உறுதியோடு இருக்கும் பொழுது பிரச்சனைகள் நீங்கும். ஏன்னா குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் சலசலப்பு ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது, கவனம் தேவை. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் மற்றவங்களால ஏதோ சின்ன சின்னதாக பிரச்சனைகள் இருக்குன்னாலும் அந்த இடத்துலையும் கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்க. ஆனால் தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. அதுதான் முதலாளியாக இருக்கக்கூடியவர்களுக்கு துலாம் ராசிக்கு சொல்கிற ஒரே விஷயம் தான். வேலை வாங்கிக்கோங்க, கொஞ்சம் நிதானத்தோடு சொல்லி வேலை வாங்கிக்கிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து வாக்குறுதிகளை மற்றவர்களுக்காக நீங்கள் எந்த விதத்துலையும் கொடுக்காதீங்க. வாக்குறுதிகளை மற்றவர்களுக்காக எப்பொழுதும் கொடுக்காதீங்க. உங்களுக்காகவே இருந்தாலும் கூட அந்த டேட்டு சொல்கிறது, டைம் சொல்லி சொல்கிறது, இதுக்குள்ளே கொடுக்குறேன்னு சொல்கிறது மாதிரிலாம் சொல்லாதீங்க. நான் வந்த உடனே தரேன் அந்த மாதிரியான பேச்சுகள் இருக்கணும். நேரமோ காலமோ நீங்கள் எதுவுமே சொல்லாமல் வந்த உடனே தரேன், ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படின்ற மாதிரி பேசணும். அந்த மாதிரி பேசுனீங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டேட்டோ டைமோ சொன்னீங்கன்னா அதெல்லாம் தட்டி போவதற்கான காலகட்டத்தில் இருக்குங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் வேணும். மற்றவர்களுக்காக எந்த உறுதிமொழியும் கொடுக்காதீங்க. அதே போல் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப சிக்கனமாகவும் கவனமாகவும் இருக்கணுங்க. ஏன்னா பணம் பொருளாதார ரீதியாக சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துறதுனால அந்த விஷயம் கொஞ்சம் கவனம். மிச்சப்படி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை இயல்பாக உங்களுக்குரிய வாழ்க்கையாக வாழுங்க. இறைவன் மீது அதீத இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஈடுபாடு வந்துடும். ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை குறைந்தாலும் ஆன்மீகத்தின் மீது அதீத நாட்டம் வரும். ஏன்னா கேது பகவான் சரியாக இருக்கிறனால எதிரிகள் உங்களுக்கு கிட்டே நெருங்க மாட்டாங்க. இன்னொன்று, தொழில் போட்டியில் இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களை விட்டு விலகிடுவாங்க.
ஏன்னா தொழில் போட்டியாக இருக்கக்கூடியவர்கள் உங்கள் வியாபாரத்தை மேலோங்கி நிறுத்த விட மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தவங்க கூட இப்போ நிதர்சனமாக அவர்கள் உங்களை விட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்றே ஒன்று தாங்க, உங்களோட பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். அதே போல் அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய காலகட்டத்திலையும் இருக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய அமைப்பு இருக்குது. இல்லைங்க நான் வந்து எக்ஸாம் எழுத போகிறேங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்னா நிச்சயமாக எழுதுங்க, முயற்சி முழுசாக பலிக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்குது. அதே போல் புதுசாக நான் ஏதாவது செய்ய போகிறேங்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது நல்லா ஆலோசனை பண்ணுங்கள். எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. சரியான முடிவான்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து அதன் பிறகு செயல்பட்டு பாருங்கள். உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுவாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாதீங்க, அவ்வளோதான். வேறு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இயல்பாக இருங்க, கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. கடந்து போக காலம் வந்து அது பாட்டு கடந்து போய்கிட்டே இருக்கும். நீங்கள் உஷாராக இருந்துட்டிங்கன்னா வலிகள் இல்லாமல் கடந்து போகும். கொஞ்சம் அலட்சியமாக இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு சிக்கலோ வலியோ நமக்கு இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுரும். அதனால் எச்சரிக்கையாக இருப்பது தவறே கிடையாது. உங்களுக்கு பயமுறுத்துறதுக்கோ உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் பதட்டம் அடையிறதுக்கோ இந்த பலன் உங்களுக்கு நான் சொல்லலை. எச்சரிக்கையாக இருந்து செயல்பட்டால் இந்த காலமானது உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வரக்கூடிய காலங்களுக்கும் இது அடித்தளமாக அமைந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.